அறிந்த காவிய தலைவனே, எவரும் எதிரே நிற்க யோசிக்கும் எழுதுகோலின் கூர்முனை புத்தி யுக்தி கொண்டவரே, கர்வத்தை கலைத்த கடமையே கண்கண்ட பணிவு பார்த்த எங்களை படைப்பாளியாக்கும் முனைப்புடன் முழங்கும் எங்களின் சிவ சந்திரரே, எங்களை படைப்பாளியாக்கும் முனைப்புடன் முழங்கும் எங்களின் சிவ சந்திரரே, முக்கனி சுவையாய் நீ இருக்க, செந்தமிழாய் நீ செழிக்க, அந்த வண்ணவில்லும் தலை தாழ்த்தி உன்னை பார்க்க, உந்தன் பாத சுவடும் எங்களின் பாதையாய் பதிக்க, இறை சிந்தனையுடன் உன் புகழ் சிகரம் தொட, இறை சிந்தனையுடன் உன் புகழ் சிகரம் தொட, அட்சய பாத்திரமாய் நீங்கள் இருக்க, அட்சய பாத்திரமாய் நீங்கள் இருக்க, வாழிய பல்லாண்டு வாழ்க நலமுடன், நீங்கள் வாழிய பல்லாண்டு வாழ்க நலமுடன், என்றும் என்றும் அன்புடன் உங்கள் அகிலநாதர் ஐயா மகளிர் குழு. ஐயா உங்களுக்கு.